அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கால்களில் திடீரென வீக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அதனை பரிசோதித்து பார்த்ததில் குரோனிக் வெனோயஸ் இன்சஃபிஷியன்சி எனும் நரம்பு நோய் அவருக்கு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே இதயத்திற்கு மீண்டும் இரத்தத்தை கொண்டு செல்வதில் சிக்கல் ஏற்படும். குறிப்பாக கால்களிலிருந்து இதயத்திற்கு திரும்பும் இரத்தம் திரும்பாமல் நரம்புகளில் தேங்கிவிடும். அதனால் நரம்புகள் புடைத்து வீக்கம் அதிகமாகி கால் வீக்கங்கள் ஏற்படுவதாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இந்த சீனா பயலுவா அவருக்கு சூனியம் வச்சிருப்பானுவா போல, அதனாலதான் எல்லாரையும் ஓட ஓட துரத்தி துரட்டி விரட்டுறாரு அமெரிக்காவில இருந்து.
சார், நீங்க சொல்றது புரியல சார்.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கால்களில் திடீரென வீக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அதனை பரிசோதித்து பார்த்ததில் குரோனிக் வெனோயஸ் இன்சஃபிஷியன்சி எனும் நரம்பு நோய் அவருக்கு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே இதயத்திற்கு மீண்டும் இரத்தத்தை கொண்டு செல்வதில் சிக்கல் ஏற்படும். குறிப்பாக கால்களிலிருந்து இதயத்திற்கு திரும்பும் இரத்தம் திரும்பாமல் நரம்புகளில் தேங்கிவிடும். அதனால் நரம்புகள் புடைத்து வீக்கம் அதிகமாகி கால் வீக்கங்கள் ஏற்படுவதாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இந்த சீனா பயலுவா அவருக்கு சூனியம் வச்சிருப்பானுவா போல, அதனாலதான் எல்லாரையும் ஓட ஓட துரத்தி துரட்டி விரட்டுறாரு அமெரிக்காவில இருந்து.
சார், நீங்க சொல்றது.